சற்று முன் வெளியான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்புகள். அதாவது இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு வகையான ஜாக்பாட் அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலில் இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் போடலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த இரண்டு அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஃபஸ்ட்டு முதல் முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு இவையெல்லாம் கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து ரூபாய் 1000 ரொக்க பணமாக கொடுக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையான ரூபாய் 1000 15ஆம் தேதி மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே கொடுக்க இருக்கிறதா, அதாவது 5ஆம் தேதிக்குள்ளேயே பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ப்ளஸ் இந்த 1000 ரூபா பொங்கல் பரிசு ரொக்க பணம் வந்து அதுவுமே ஜனவரி மாதம் முதல் வாரத்திலேயே வந்துட்டு கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ மக்களுக்கு டபுள் ஜாக்பாட்னு தான் சொல்லணும். அண்ட் இரண்டாவது முக்கிய மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு என்னன்னா, இந்த பொங்கல் பண்டிகைக்கு நிறைய பேர் வீட்டில் முறுக்கு சுடுவாங்க, இனிப்பு பலகாரம் இதெல்லாமே செய்வாங்க. இதற்கு நம்ம கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பில் ஆகும். நீங்கள் மாவு வாங்குறதா இருக்கட்டும், சர்க்கரை, வெல்லம் எது வாங்கணுன்னாலும். ஆனால் கூட்டுறவுத்துறை மூலமாக உங்களுக்கு 20% வந்து வெளியில் வாங்குறதை விட கம்மி பண்ணி உங்களுக்கு ஒரு 3 விதமான பொங்கல் பரிசு தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது 199 ரூபா விலை மதிப்புள்ள ஒன்று, அதுக்கப்புறம் 499 ரூபா, 999 ரூபா. இந்த மூன்றுக்குமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பெயர்கள் கொண்ட தொகுப்புன்னு சொல்லலாம். 7 வகையான பொருட்கள் 199 ரூபாய்க்கு வழங்குறாங்க. 499 ரூபாய்க்கு 19 பொருட்கள் கொண்ட ஒரு பொருள் தொகுப்பு. 999 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 35 பொருட்கள் கொண்டது. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா கூட்டுறவு அங்காடிகளில் இன்று முதல் வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தேவைப்படுறவங்க கூட்டுறவு அங்காடிக்கு போயிட்டு நீங்கள் பொருட்களை வாங்கி கொண்டாடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருக்குமே இது ஒரு சூப்பரான அறிவிப்புன்னு தான் சொல்லணும். இதில் இந்த 3 விதமான தொகுப்புகள்லையும் என்னென்ன பொருட்கள் தராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் கட்டாயமாக அதற்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். என்னென்ன பொருட்கள் வழங்குறாங்க, அந்த தொகுப்புக்கு பேர் என்ன அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். அண்ட் ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.